சர்வதேச பாலியல் மருத்துவ நிபுணர் டாக்டர் ஏ Ameer jahan அவர்களின் இன்றைய மருத்துவ ஆலோசனைகள்.
அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நவீன உலகில் வருங்காலத்தில் இளைஞர்களும் மாணவ மாணவிகளும் திருமணத்திற்கு முன்பாக தங்களுடைய உடல் ரீதியான மன ரீதியான மருத்துவ தகுதிகளை உரிய மருத்துவ நிபுணரிடம் சென்று ஆலோசனை பெறுவது மிக மிக அவசியமான ஒன்று. என்னுடைய கடந்த கால ஐம்பது ஆண்டு கால அனுபவத்தில் நான் கூற விரும்பும் முதல் ஆலோசனை, ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் திருமணத்திற்கு முன்பு ஒரு ஆலோசனை, premarital counselling என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள், திருமண முன் ஆலோசனை பெற்றிருக்க வேண்டும். உடல் ரீதியாக அவர்களுக்கு அந்த தகுதி மன ரீதியாக இருக்கின்றதா என்பதை அதை தெரிந்து கொள்வதில் பெற்றோர்களும் அவர்களுக்கு ஆர்வம் காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் ஆரோக்கியமான வாழ்க்கையை அவர்கள் பெற முடியும் என்பது என்னுடைய முதல் ஆலோசனை.